Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இடதுபுறத்தில் தோழர்கள் இந்த புறமா உள்ளே நுழைவதற்கு முயற்சிக்க வேண்டாம். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமையும். முன்னால் நிற்கிற தோழர்கள்லாம் உட்கார்ந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அந்த பேரிகேடை நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னாக்கா அதில் எந்த அர்த்தமும் இல்லை. தயவுசெய்து தோழர்கள், கட்டுக்கடங்காத கூட்டம்தான், ஆனாலும் கட்டுப்பாடு தேவை. தலைவர்கள் இங்கே வந்து சேருவதில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக தாமதம் ஏற்படுகிறது. ஆகவே நான் இந்த மாநாட்டின் மிக முக்கியமான முதன்மையான அடிப்படையான நோக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய தீர்மானங்களை முன்மொழிகிறேன். இந்த தீர்மானங்கள் அனைத்தையும் நான் வாசித்த பிறகு அனைவரும் எழுந்து நின்று ஆரவாரித்து இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வெல்லும் ஜனநாயகம் மாநாடு 26/1/2024 அன்று trichy சிறுகனூரில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கட்சி தலைவர் என்கிற முறையில் என்னால் முன்மொழியப்படும் இந்த தீர்மானங்களை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றி தர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறேன். தீர்மானம் எண் 1. இந்தியாவில் சாதி மத பாலின மேலாதிக்கத்தை எதிர்த்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக போராடி உயிர் நீத்த ஈகியருக்கும், கொடும் சட்டங்களின் கீழ் சிறைப்படுத்தப்பட்டு துன்பங்களை அனுபவிக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் மற்றும் நமது கட்சியின் முதன்மை செயலாளர் தோழர் ஒஞ்சை அரசன் உள்ளிட்ட பல்வேறு நிலையில் பொறுப்புகளை வகித்து அண்மை காலத்தில் உயிர் நீத்த தோழர்களுக்கும் இம்மாநாடு வீர வணக்கங்களை செலுத்துகிறது. அவர்களது லட்சியங்களை முன்னெடுக்க இம்மாநாடு உறுதியேற்கிறது. தீர்மானம் எண் 2. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோரது கொள்கை வழியில் இந்த மண்ணில் சமத்துவத்தை நிலைநாட்ட தம் வாழ்நாள் முழுவதும் பாடாற்றி இந்த ஆண்டில் நூற்றாண்டு காணும் பேராளுமைகள் முத்தமிழறிஞர் கலைஞர், ஐயா எல் இளைய பெருமாள், அன்னை சத்தியவாணிமுத்து ஆகியோருக்கு இம்மாநாடு வீர வணக்கத்தை செலுத்துகிறது. தீர்மானம் எண் 3.
பாலஸ்தீன மக்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் ஆதரவு நல்க வேண்டும். 100 நாட்களுக்கு மேலாக பாலஸ்தீன மக்கள் வாழும் காஜா பகுதியின் மீது இன அழித்தொழிப்பு போரை நடத்தி வரும் இஸ்ரேல் அரசை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. அங்கே உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கு இந்திய அரசு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமின்றி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலின் இனப்படுகொலை தாக்குதலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்க அரசு தொடுத்திருக்கும் வழக்கில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இந்திய அரசும் இணைய வேண்டும் என இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 4, இல்ல தீர்மானம் எண் 3, அதன் தொடர்ச்சி. ஈழத் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை நடத்தப்பட்டு 15 ஆண்டுகள் ஆன பின்பும் இதுவரை இலங்கையின் அரசியல் சாசனம் உறுதி செய்துள்ள உரிமைகளை கூட தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசு, சிங்கள அரசு வழங்கவில்லை. பாபர் மசூதி இடிப்பு வழக்கின் தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் அயோத்தியில் மசூதி ஒன்றை கட்டுவதற்காக நிலம் ஒதுக்கியதோடு அந்த இடத்தில் மசூதி கட்டுவதற்காக அறக்கட்டளை ஒன்றையும் உருவாக்க செய்தது. ராமர் கோயில் திறப்பு விழா நடந்துள்ள நிலையில் மசூதிக்கான கட்டுமான பணி துவங்கப்படவே இல்லை. உச்சநீதிமன்ற ஆணையின்படி மசூதிக்கான கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பெரும்பான்மைவாத உணர்வுகளை தூண்டி இந்தியாவில் வாழும் கோடிக்கணக்கான மத சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்கியுள்ள பாஜக உள்ளிட்ட சங்க பரிவாரங்களின் வெறுப்பு அரசியலை இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. தீர்மானம் எண் 5, மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்டு. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் 2023 மே மாதம் முதல் நடைபெற்று வரும் வன்முறை தாக்குதல்களில் 200க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மனிதகுலமே வெட்கி தலைகுனியும் விதமாக பழங்குடியின பெண்கள் நிர்வாணமாக ஊர்வலம் விடப்பட்டனர். பெரும்பான்மை சமூகமான மெய்த்தி இனத்தவருக்கு ஆதரவாகவும் கூக்கி பழங்குடி மக்களுக்கு எதிராகவும் மணிப்பூர் பாஜக அரசு இன அழித்தொழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 9 மாதங்களாக நடத்தப்பட்டு வரும் வன்முறையில் பழங்குடியினரின் ஆயிரக்கணக்கான வீடுகளும் வழிபாட்டு தலங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மணிப்பூரில் மாநில பாஜக அரசின் ஆதரவோடு நடைபெற்று வரும் இன அழித்தொழிப்பு வன்முறையை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. மணிப்பூரில் அனைத்து மக்களும் அமைதியாக வாழ்வதற்கும் பழங்குடி மக்களுக்கு அரசியல் சட்டம் உறுதி செய்துள்ள உரிமைகள் தடையின்றி கிடைப்பதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 6, சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவித்திடுக. சென்னையை அறிவிக்க வேண்டும் என்று இம்மாநாடு இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. அதற்கு ஏதுவாக சென்னையில் உச்சநீதிமன்றத்தின் கிளை ஒன்றையும் நாடாளுமன்ற கட்டடம் ஒன்றையும் அமைக்க வேண்டும் என்று இம்மாநாடு இந்திய ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் எண் 7, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துக. 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை பாஜக அரசு எவ்வித காரணமுமின்றி நிறுத்தி வைத்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்பதற்கு அச்சப்பட்டுத்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை பாஜக அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் மக்கள் நல திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி போதுமான அளவில் ஒதுக்கப்படாமல் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பிரிவினரின் இடஒதுக்கீட்டின் அளவு உயர்த்தப்பட வேண்டும் என்றும் இந்த மாநாடு இந்திய ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் எண் 8, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும். இந்தியா முழுவதற்கும் பாராளுமன்றம் சட்டமன்றங்கள் அனைத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கடந்த 25 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதற்கென குழு அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்படுகிறது. தேர்தல் நடத்துவதால் ஏற்படும் செலவை குறைப்பதற்காகவே இந்த திட்டம் முன்மொழியப்படுவதாக சொல்லப்பட்டாலும் இந்தியாவில் அதிபராட்சி முறையை கொண்டு வருவதே பாஜகவின் நோக்கமாகும். நாடாளுமன்ற ஜனநாயக முறையை ஒழித்துவிட்டு அதிபராட்சி முறையை கொண்டு வர துடிக்கும் பாஜக அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னும் சதி திட்டத்தை இம்மாநாடு கண்டிக்கிறது. ராம்நாத் கோவிந்த் குழுவை கலைத்திடுமாறு ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 9, தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்தை திரும்ப பெறுக. அவரால் நியமிக்கப்படும் ஒரு அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோரை கொண்ட குழு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் என்றும் அந்த குழுவில் 3இல் 2 பேர் கருத்து பெரும்பான்மையாக கருதப்பட்டு அதன் அடிப்படையில் தலைமை தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுவார் என்றும் ஒரு சட்டத்தை இப்போது ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. இதன் மூலம் ஆளுங்கட்சி சார்பான ஒருவரே தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. நியாயமாக தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கை குலைந்து விட்டது என்று தெரிவித்துள்ளனர். எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கொண்டு வரப்பட்டுள்ள தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் குழு அமைத்து தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தயவுகூர்ந்து உட்காருங்க பிளீஸ். அப்படியே உட்காருங்க. உட்கார்ந்தீங்கன்னா சிறப்பாக நிக்கிறது தான் பிரச்சனை. உட்காருங்க. தீர்மானம் எண் 10, வாக்குப்பதிவு எந்திரங்கள் EVM வாக்குப்பதிவு எந்திரங்கள் மூலமாக நடத்தப்படும் தேர்தல் முறை மீது ஏற்கனவே மக்கள் அவநம்பிக்கை கொண்டுள்ளனர். இப்போது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த சூழலில் 2024 பொது தேர்தல் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை முற்றாக தகர்ந்து விட்டது. எனவே 2024 பொது தேர்தலை இப்போதுள்ள முறையில் வாக்குப்பதிவு எந்திரத்தால் நடத்தக்கூடாது. இம்மாநாடு ஒன்றிய அரசையும் இந்திய தேர்தல் ஆணையத்தையும் வலியுறுத்துகிறது. இது மிக முக்கியமான தீர்மானம் தோழர்களே.
தீர்மானம் எண் 11, விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை கொண்டு வர வேண்டும். இந்தியாவில் தற்போது நடைமுறையில் இருக்கும் தேர்தல் முறையில் ஒரு தொகுதியில் பதிவாகும் வாக்குகளில் அதிக வாக்குகள் எவருக்கு விழுந்துள்ளனவோ அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். எனவே அவரை தேர்ந்தெடுத்த வாக்குகள் மதிப்புள்ளவை ஆகின்றன. அவரை தவிர மற்றவர்களுக்கு விழுந்த வாக்குகள் அனைத்தும் மதிப்பற்றவையாக ஆகின்றன. இதனால் எல்லா வாக்குக்கும் ஒரே மதிப்பு என்ற அரசியல் சமத்துவம் எட்டப்படாத நிலை உள்ளது. எனவே இந்தியாவில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையை கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. 1974ஆம் ஆண்டு ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களால் நியமிக்கப்பட்ட நீதிபதி VM Tarkunde தலைமையிலான குழுவும் அதை பரிந்துரை செய்துள்ளது. அவற்றின் அடிப்படையிலே 30% பிரதிநிதிகளை நேரடி தேர்தல் மூலமாகவும் 70% பிரதிநிதிகளை விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையிலும் தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் முறை ஒன்றை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 12, தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாநிலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். 2022ஆம் ஆண்டோடு 26ஆம் ஆண்டோடு இப்போதுள்ள தொகுதி மறுசீரமைப்பு முடிவுக்கு வருகிறது. அதன் பிறகு செய்யப்படும் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற அச்சம் இப்போதே வந்துவிட்டது. வட மாநிலங்களில் அதிகமான தொகுதிகளை உருவாக்கி அங்குள்ள தொகுதிகளில் வெற்றி பெற்றாலே ஆட்சி அமைத்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதற்கு பாஜக சதித்திட்டம் தீட்டுவதாக தெரிகிறது. தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற அச்சம் இப்போதே வந்துவிட்டது. மாநிலத்தின் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் பிரிக்கப்படுவதால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மக்களவை தொகுதிகள் குறையும் என தெரிகிறது. இந்த முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கிற விசிகா தோழர்கள் பின்னால போங்க. இதெல்லாம் தோழமை கட்சிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம். இந்த பக்கம் வலதுபுறத்தில் இருக்கிறவங்க முன்வரிசையில் உட்கார்ந்துருக்கிற தோழர்கள் ஒரு 2 சீட்டு பின்னால் போங்க. நீங்க தோழமை கட்சிகளுக்கு இடம் கொடுக்கணும், நீங்க முன்னாடி உட்கார்ந்து வேண்டாம். திமுக உள்ளிட்ட தோழமை கட்சியினர் வருகிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்து பின்வரிசையில் போய் அமருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மக்களவை தொகுதிகள் குறையும் என தெரிகிறது. இதனால் உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்களே பிரதமராவதற்கும் கேபினெட் அமைச்சர்களாக நியமிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். எந்த ஒரு மாநிலமும் பாதிக்கப்படாமல் பாதுகாப்போம் என்ற வாக்குறுதியை இந்தியா கூட்டணி அளிக்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் எண் 13, காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து. தமிழ்நாடு அரசு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசமைப்பு சட்ட உறுப்பு எண் 370 ரத்து செய்தது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
அத்துடன் மாநில உரிமைகளை பறிக்கும் விதமாகவும் கூட்டாட்சி முறைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாகவும் அந்த தீர்ப்பு அமைந்துள்ளது. எனவே இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று இம்மாநாடு மாண்புமிகு முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறது. பாஜக அல்லாத மாநில அரசுகளும் அவ்வாறு சீராய்வு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் எண் 14, நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை செயல்படுத்த வேண்டும். 2018ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை ஆண்டு மார்ச் மாதம் வரையில் இந்தியாவில் உள்ள உயர்நீதிமன்றங்களுக்கு நியமிக்கப்பட்ட 575 நீதிபதிகளில் வெறும் 67 பேர் தான் ஓபிசி பிரிவினர். இந்த ஓபிசி தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒடுக்கப்பட்டோரை ஒடுக்குவதிலேயே கவனம் செலுத்திக் கொண்டிருக்காதீர்கள். இந்த அநீதியை பாருங்கள். 3% பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது 3% தான் எஸ்சிக்கு.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.